உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நீங்கள் அடகு வைத்த நகையை மீட்க வேண்டுமா? எலுமிச்சை பழம் இருந்தால் உடனே இதை செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு காலகட்டத்துல நகை புதுசா நம்ம வாங்கணும் அப்படின்றது பல பேருக்கு எட்டாக்கனியா இருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு ஒரு கிராமுடைய விலை பாத்தீங்க அப்படின்னா 8,250 ரூபாய் நான் இந்த வீடியோ பண்ணும்போது இருந்துச்சு. ஸோ இப்போ ஒரு கிராம் இவ்வளவுக்கு விற்கும் போது நமக்கு அப்போ ஒரு பவுன் அப்படின்றது கிட்டத்தட்ட 70,000த்தையும் தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில புதுசா நம்ம ஒரு தங்க நகை வாங்குறது அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அடமானத்துல இருக்கக்கூடிய நகைகளையாவது நம்ம மீட்டு வச்சுக்கிறது அப்படின்றதுதான் புத்திசாலித்தனமான ஒரு விஷயமாக இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கு. ஏன்னா நம்ம அவ்வளவு பணத்துக்கு அடமானம் வச்சிருக்க மாட்டோம் இல்லைங்களா? குறைந்த அளவுக்கு தான் அடமானம் வச்சிருப்போம். ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமா மீட்கிறது அப்படின்றது இன்னைக்கு காலகட்டத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. அப்படி நம்ம அடமானம் வச்ச அந்த நகைகளை நம்ம சீக்கிரமா திருப்புறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்களை நம்ம செய்தோம் அப்படின்னா அந்த பொருட்களை சீக்கிரமாக நீங்க மீட்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவா நம்ம எதுக்காக நகைகளை அடமானம் வைக்கிறோம்? ஏதாவது ஒரு பண தேவை இருந்திருக்கும், அதை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு அந்த டைம்ல நம்ம கிட்ட பணம் தேவையான அளவுக்கு இருந்திருக்கு. அப்ப என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா அதை அடமானம் வச்சிருப்போம். இல்ல புதிய தொழில் தொடங்குறதுக்காக அடமானம் வச்சிருப்போம். ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம வச்சிருப்போம் இல்லைங்களா? அந்த நகைகளை சீக்கிரமே நம்ம மீட்கணும். அதுக்கு மகாலட்சுமியை தாங்க நம்ம வணங்கணும். மகாலட்சுமி அப்படின்னாலே நமக்கு செல்வத்துடைய அதிபதி அப்படின்றது நமக்கு தெரியும். அப்ப மகாலட்சுமியுடைய அம்சம் நிறைந்த பொருட்களை பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரம் நிச்சயமாக நமக்கு மகாலட்சுமியுடைய அருளினால் அந்த பழைய நகைகள், அந்த பழைய நகைன்னு சொல்ல முடியாது, நீங்க அடமானத்துல வச்சிருக்கக்கூடிய அந்த நகைகளை மீட்கிறதுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. மகாலட்சுமியுடைய அம்சம் பொருந்தியதுதான் கல்வுப்பு இல்லைங்களா? சோ அந்த கல்வுப்பும் அது கூட ஒரு சில பொருட்களை நம்ம சேர்த்து இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போறோம். இது பாத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பணப்புழக்கத்தை கொடுத்து அதனால உங்க நகைகளை நீங்க மீட்கிறதுக்கான வழி கிடைக்கும். இப்போ ஒரு புது பாக்கெட் உப்பு வாங்கிட்டு வந்துக்கோங்க. அது கூட நீங்க கண்ணாடி பாத்திரம், அதாவது கண்ணாடி பவுல் வச்சிருக்கீங்க, இல்ல பீங்கானால வச்சிருக்க பவுல் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா நேரா உங்க பூஜை ரூமுக்கு போங்க. அங்க இருக்கக்கூடிய படத்தெல்லாம் சுத்தம் பண்ணி நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. நல்ல வாசமான மலர்கள் வைங்க. பொதுவாகவே பூஜை ரூம்ல நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு வாசமான மலர்கள் வைக்கிறோமோ அவ்வளவு நல்லது. ஏன்னா அந்த வாசம் தெய்வீக சக்தியை வீட்டுல அதிகரிக்கும். அதனால நல்ல வாசமான பூக்களை வச்சுட்டு தீபம் ஏத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்ப இந்த பரிகாரத்தை நீங்க உங்க பூஜை அறையிலே உட்கார்ந்துட்டு செய்யலாம். இப்ப நீங்க ஒரு கண்ணாடி பவுலோ இல்ல பீங்கான் பவுலோ வாங்கி எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன்ல, அதை எடுத்துக்கோங்க. அது கூட நம்ம புதுசா வாங்கின கல் உப்பை கொட்டி நல்லா நிரப்பி வச்சுக்கோங்க. இப்ப அதுக்கு மேல என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சமா மஞ்சள் தூளையும் கொஞ்சம் குங்குமத்தையும் அது மேல தூவுங்க. அடுத்ததா அதுக்கு மேல ஒரு எலுமிச்சை பழம் அதை வந்து வைக்க போறோம். இந்த எலுமிச்சையை நீங்க டைரக்டா அப்படியே வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரம் செய்ய போறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கன்னா, வீட்டுல மகாலட்சுமியுடைய படம் வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த படத்துக்கு கீழே மகாலட்சுமியுடைய பாதத்தை தொட்டு நீங்க வந்து வருமானம் அதிகரிக்கணும்னு வேண்டி அந்த கொஞ்ச நேரம் அந்த எலுமிச்சை அங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்துட்டு நீங்க வந்து அந்த எலுமிச்சையை அந்த மஞ்சள் குங்குமத்துக்கு மேல வைங்க. வச்சுட்டு மறுபடியும் மகாலட்சுமி தாயாருடைய பாதத்துக்கிட்ட இதை வச்சு தொட்டு கும்பிடுங்க. உங்களுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கணும், வருமானம் அதிகரிக்கணும், அடமானத்துல இருக்கக்கூடிய நகைகள் எல்லாமே சீக்கிரமா நான் வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அதை வந்து வைங்க. நல்ல மகாலட்சுமியை மனசார வேண்டிட்டு இதை வந்து செய்யும். இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா இதை கொஞ்ச நேரம் உங்க பூஜை ரூம்லயே நீங்க வந்து வச்சிருங்க. இதை வச்சதுக்கு அப்புறமா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நீங்க எடுத்து வச்சிருக்கீங்களா கண்ணாடி பவுல்ல உப்பு, எலுமிச்சை, அந்த மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் போட்டு அதை வந்து நீங்க எந்த இடத்துல பொதுவா நகை வைப்பீங்க, இப்ப பீரோல தான் வைப்பீங்க அப்படின்னா பீரோல நகை வைக்கக்கூடிய அலமாரி இருக்கும் இல்லைங்களா, அந்த அலமாரிக்கு பக்கத்துல வந்து வைங்க. எங்க நீங்க பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சிருங்க. இது எத்தனை நாள் வைக்கணும் அப்படின்னா ஒரு 3 நாள் வைங்க. 3 நாளுக்கு அப்புறமா இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து ஓடக்கூடிய தண்ணியில கொட்டிடுங்க. இல்லைன்னா ஒரு கவர்ல போட்டு கால் மிதிப்படாத இடத்துல போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க செய்யும் போதே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்கும். இப்போ இந்த பரிகாரத்தை நீங்க ஒரு தடவை செய்யும் போதே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வந்து தெரிய வரும். அப்படி ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க ஒரு தடவை மட்டும் செய்யுங்க. இல்ல அப்படின்னா வார வாரம் இந்த மாதிரி நீங்க செய்துட்டு வர வர உங்களுடைய நிதி நிலைமையில ஒரு அளப்பரிய மாற்றம் ஏற்படும். அதனால சீக்கிரமே நீங்க அடமானத்துல இருக்கக்கூடிய நகைகளை திருப்புறதுக்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.